அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களையும் அதன் பின் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் வட ஆப்பிரிக்கா எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது என்ற தகவல்களையும் இஸ்லாமிய முதல் கடல் போர் பற்றிய தகவல்களையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். வரலாற்றை சற்று பின்னோக்கி பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் எகிப்தின் கவர்னராக அமர் பின் ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது எகிப்தின் ஒரு பகுதியான அலெக்சாண்ட்ரியா என்ற நகரமும் திரிபோலி என்ற நகரமும் இஸ்லாமிய கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது. ஹிஜ்ரி இருபத்தி நாலாம் ஆண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்ற பிறகு ஒரு வருடத்திற்குள், அதாவது ஹிஜ்ரி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர் இப்னு ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அப்துல்லா இப்னு சர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எகிப்தின் ஆளுநராக நியமிக்கிறாங்க. இவர் ஆளுநர் பொறுப்பிற்கு வந்தவுடன் அலெக்சாண்ட்ரியாவில் கலவரங்கள் வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த கலவரத்திற்கு காரணம் ஆளுநர் மாற்றம் செய்யப்பட்டதற்காகவும் இருக்கலாம், அல்லது ரோமானியர்களின் தூண்டுதலாகவும் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அலெக்சாண்ட்ரியாவில் தோன்றிய இந்த கலவரத்தை அடக்கப்படுவதற்கு வட ஆப்பிரிக்காவை கைப்பற்ற வேண்டிய அவசியம் ஏற்படுது. காரணம், எகிப்தை தவிர பிற வட ஆப்பிரிக்கா பகுதி முழுவதும் ரோமானிய பேரரசின் கட்டுப்பாட்டில் அப்போ இருந்தது. அதனால் அங்கு முகாமிட்டிருந்த ரோமானிய படைகளால் முஸ்லிம்களுக்கு என்றுமே அச்சுறுத்தலாகவும் இருந்தது. அதனால வட ஆப்பிரிக்கா மீது படையெடுப்பு நடத்தி அந்த பகுதிகளை இஸ்லாமிய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்கிறாங்க. இப்போ ஆளுநர் அப்துல்லா இப்னு சர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது படையை திரிபோலியிலிருந்து ரோமானிய படையை எதிர்கொள்ள மேற்கு நோக்கி நகர்த்துகிறார்.
இந்த இஸ்லாமிய படையில் அப்துல்லா இப்னு அப்பாஸ், அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி அப்துல்லா இப்னு உமர், அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர், அதாவது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இது இல்லாமல் ஹசர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பிரபலியமான நபித்தோழர்கள் கலந்து கொள்கிறாங்க. இப்போது இந்த இரு படைகளும் மோதுகின்றன. சில நாட்கள் போர் நடந்தும் யாருக்கும் வெற்றி தோல்வி கிடைக்கல. இந்த நிலையில ரோமானிய படை தளபதி ஒரு அறிவிப்பு செய்கிறார். யார் இஸ்லாமிய தளபதி அப்துல்லா இப்னு ஜர்ரா அவர்களின் தலையை கொய்து வருகின்றாரோ, அதாவது தலையை வெட்டி வருகின்றாரோ, அவருக்கு ஓராயிரம் தங்க காசுகளை பரிசாக வழங்கி தன் மகளையும் மணமுடித்து வைப்பதாக வாக்களிக்கிறார். இதன் மூலம் முஸ்லிம்களின் மன வலிமையை குறைத்து வெற்றியை தன் பக்கமாக்கிக் கொள்வதற்காக அந்த ரோமானிய படை தளபதி திட்டமிடுகிறார். இந்த அறிவிப்பின் காரணமாக அப்துல்லா இப்னு ஜர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு வழங்கப்படுது. அதுபோல ரோமானிய படைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்கிறாங்க. முஸ்லிம்களில் யார் ரோமானிய படை தளபதியின் தலையை கொய்து வருகின்றாரோ அவருக்கு ஆயிரம் தங்க காசுகள் வழங்கி அந்த ரோமானிய படை தளபதியின் மகளையும் மணமுடித்து கொடுக்கப்படும் என்று ஒரு அதிரடி அறிவிப்பையும் வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பு வெளியான சில நாட்களில் ரோமானிய படை தளபதி கொலை செய்யப்படுகிறார். அதனால் தளபதியை இழந்த எதிரி படைகள் சிதறி ஓட ஆரம்பிக்குது. இறுதியில் முஸ்லிம்கள் வெற்றி பெறுகிறார்கள். போர் முடிஞ்ச உடனே ரோமானிய படை தளபதியின் தலையை வெட்டியது யார் என்ற கேள்வி எழுது. ஆனால் எவரும் அந்த பரிசை பெற்றுக்கொள்ள முன் வரல. ஆனால் அந்த இளவரசி, அதாவது கொலை செய்யப்பட்ட அந்த படை தளபதியின் மகள், தன் தந்தையை கொலை செய்தவரை அடையாளம் காமிக்கிறார். அவர் யார் என்றால் பரிசு அறிவிப்பு செய்த அப்துல்லா இப்னு ஜுமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அறிவிப்பு செய்த பிரகாரம் அந்த பெண்ணை அவர்களுக்கு மணமுடித்து கொடுக்கப்படுகிறது. இஸ்லாமியர்களின் இந்த வெற்றியானது முஸ்லிம் படைகள் துனிசியா, மொராக்கோ போன்ற இடங்களில் உள்ள முக்கிய நகரங்களை கைப்பற்றுவதற்கு மிகவும் உதவியது. முழு வட வட ஆப்பிரிக்காவை முஸ்லிம்கள் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர பதினாலு மாதங்கள் ஆனது. அதன் பிறகு வட ஆப்பிரிக்கா அரபு தேசத்தின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்படுகிறது.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவின் ஆளுநராக இருக்கிறாங்க. ஹிஜ்ரி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரோமானிய பேரரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த அனட்டோலியா என்ற பகுதியின் மீது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரைவழி மார்க்கமாக படையெடுத்து அந்த பகுதியில் உள்ள அமோரியா என்ற நகரத்தை கைப்பற்றினார்கள். அதனை அடுத்துள்ள நகரங்களையும் கைப்பற்ற நினைத்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தரைவழி மார்க்கமாக முன்னேறி செல்வது மிகவும் சிரமமாக இருந்தது. கடற்படையை உருவாக்காமல் இஸ்லாமிய படை வலுவுள்ளதாக அமைக்க முடியாது என்ற எண்ணத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே அவர்களிடம் கடற்படையை அமைப்பதற்கான அனுமதியை கேட்டாங்க. ஆனால் முஸ்லிம்களுக்கு கடற்படையின் அனுபவம் இல்லாத காரணத்தினால அதிக அளவு உயிரிழப்புகள் ஏற்படும் என்ற எண்ணத்தில் அந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விட்டார்கள். இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் தம்முடைய எண்ணத்தை கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வைக்கிறார்கள். கலிஃபா அவர்கள் சில நிபந்தனைகளின் பேரில், குறிப்பாக யார் ஒருவரையும் இந்த படையில் சேரும்படி வற்புறுத்தக்கூடாது என்பதை போன்ற சில நிபந்தனைகளை விதித்து கடற்படை அமைக்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கலிஃபா அவர்கள் சம்மதம் தெரிவிக்கிறார்கள். ஹிஜ்ரி இருபத்தி எட்டாம் ஆண்டுல முதல் இஸ்லாமிய கடற்படையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறுவுகிறார்கள். அப்போதைய எகிப்தின் ஆளுநரும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைந்து இரண்டு கப்பல் படையை தயார் செய்து மத்திய தரைக்கடலில் அமைந்துள்ள சைப்ரஸ் தீவிற்கு நுழைந்து அதை கைப்பற்றுகிறார்கள். சைப்ரஸ் தீவு மக்கள் முஸ்லிம்களுடன் சமரச ஒப்பந்தம் செய்ய முன் வருகிறார்கள். அதன்படி அந்த தீவை முஸ்லிம்களின் கடற்படை தளமாக பயன்படுத்திக் கொள்ள ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. முஸ்லிம்களின் கைவசம் இருந்த எகிப்தின் அலெக்சாண்ட்ரியா நகரை கைப்பற்றியே தீர்வேன் என்று ஏற்கனவே ரோமானிய மன்னர் சபதம் எடுத்திருந்தார். அதை நிறைவேற்றும் முகமாக ஹிஜ்ரி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஐநூறு கப்பல்களில் ரோமானிய படை வீரர்கள் அலெக்சாண்ட்ரியாவை நோக்கி புறப்பட்டு வருகிறார்கள். இதனை கேள்விப்பட்ட முஸ்லிம்கள் ரோமானிய படைகளை தடுத்து நிறுத்தியாக வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்து இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதல் முதலாக கடல் போரில் குதிக்கிறார்கள்.
இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை சிரியாவிலிருந்தும் அப்துல்லா இப்னு ஜர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை எகிப்திலிருந்தும் கிளம்புது. இவர்களின் நோக்கம் என்னவென்றால், ரோமானிய படைகள் அலெக்சாண்டரை அடைவதற்கு முன்பாகவே அவர்களை நாம் கடலில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான். அதனால முஸ்லிம் படைகள் இரண்டு திசைகளிலிருந்தும் ஒரே நேரத்தில் கிளம்புகிறது. இந்த இரு முஸ்லிம் படைகளும் எதிரி படைகள் அலெக்சாண்ட்ரியாவை நெருங்குவதற்கு முன்பே ரோமானிய படைகளை நேருக்கு நேர் சந்திக்கிறது. முஸ்லிம்களுக்கு இதுவே முதல் போர், முதல் கடல் போர். போரின் இறுதியில அந்த மத்திய தரைக்கடல் பகுதியின் நீர் முழுவதும் தனது நீலத்தன்மையை மாற்றிக்கொண்டு சிவப்பாக காட்சியளிக்கிறது. எங்கு பார்த்தாலும் ரோமானிய படைகளின் இறந்த உடல்கள்தான் மிதந்து கொண்டிருந்தன. எதிரி படைகள் தொடர்ந்து போராடினாலும் அவர்களால் முஸ்லிம்களின் வீரத்திற்கு முன்னால் ஈடு கொடுக்க முடியல. அதனால மீதி இருந்த எதிரிப்படை வீரர்கள் அனைவரும் அங்கிருந்து தப்பித்து சிசிலி தீவில் அடைக்கலம் புகுந்து கொண்டார்கள். முஸ்லிம்கள் வெற்றியுடன் நாடு திரும்புகிறார்கள். ஹிஜ்ரி முப்பத்தொன்னாம் ஆண்டில் அமைந்த இந்த வலுவான கடற்படை தனது ஆதிக்கத்தை பதினாறாம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருந்தது. அதன் பின் இஸ்லாமிய பேரரசுக்குள் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக இந்த கடற்படை பலமிழக்க ஆரம்பித்தது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்த உள்நாட்டு குழப்பங்கள் பற்றிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.